Hi Nisha's family, இன்றைக்கி நம்ம கமகமக்கும் சாம்பார் பொடி வீட்டில் எப்படி ரெடி பண்ணலாம்னு பார்ப்போம் வாங்க. அதுக்கு எவ்வளோ பொருள் என்னென்ன தேவைன்னு இப்போ நம்ம பார்ப்போம் வாங்க. நான் வந்து இன்றைக்கி அரை கிலோ மல்லி எடுத்துக்கிட்டேன். அரை கிலோ மல்லி, 50 கிராம் மஞ்சள், 50 கிராம் உருட்டுப்பருப்பு உளுந்தம்பருப்பு, 50 கிராம் கடலைப்பருப்பு, 50 கிராம் மிளகு, 50 கிராம் சீரகம், 50 கிராம் வெந்தயம், 50 கிராம் அரிசி, சாப்பாட்டு அரிசி, 200 கிராம் நம்ம வத்தல். இது வந்து நான் காஷ்மீரி வத்தல் எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இது ஒரு 15 கிராம் காயப்பொடி. நான் வந்து திரிச்சிட்டு தான் அந்த பொடியை வந்து நான் அதோட மிக்ஸ் பண்ண போகிறேன். நீங்கள் வந்து காயை கட்டினாலும் இதோட போட்டு இதுன்னுக்கிடலாம். மல்லியையும் வத்தலையும் ஒரு நாள் வெயிலில் லைட்டாக காய வச்சு எடுத்துக்கிடுவோம். அதுக்கடுத்ததான் நான் வெந்தயத்தை இப்போ ஃபஸ்ட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். மல்லியையும் மிளகாய் வத்தலையும் மட்டும் ஒரு நாளைக்கு வெயிலில் காய வச்சுட்டு அடுத்து ஒவ்வொரு பொருளாக நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். வெந்தயம் நல்லா அங்கே பார்த்திங்களா பொரிஞ்சிருச்சு. நம்ம கறியை விடாமல் அடுப்பை மிதமான தீயில வச்சுக்கிட்டு நம்ம வறுத்து எடுத்துக்கிடுவோம். வெந்தயம் நல்லா வறுத்து எடுத்தாச்சு. இப்போ ஒரு இது மாதிரி பெரிய பாத்திரம் வச்சுக்கிட்டு இதில் நம்ம ஒவ்வொன்றா வறுத்து தட்டிக்கிடுவோம். அப்போ தான் ஆறும். அதுக்கடுத்ததாக மிளகை நல்லா வறுத்து எடுத்துக்கிடுவோம். ஜீரகத்தை நம்ம கொஞ்சம் பார்த்து வறுத்து எடுத்துக்கிடுவோம். அடுப்பை நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம வறுப்போம். இல்லைனா ஜீரகம் வறுக்கும்போது இதே மாதிரி இப்போ நிறையா புகையாக வரும், கரிஞ்சிராமல் வறுத்துக்கிடுவோம். அடுத்ததாக உருட்டு பருப்பை வறுத்து இதோடு சேர்த்துக்கிட்டேன். கடலை பருப்பை நல்லா செவக்குத அளவுக்கு இதே மாதிரி வறுத்து எடுத்துக்கிடுவோம். கறியை எதையுமே ஒரு கறியை விட்டுறாமல் வறுத்துக்கிடுவோம். இப்போ கடலை பருப்பை வறுத்தாச்சு. அடுத்ததாக அரிசியை நல்லா பொரியுத அளவுக்கு, அரிசி பொரியாத அளவுக்கு நம்ம வறுத்துக்கிடுவோம். அரிசி நல்லா பார்த்திங்களா பொரிஞ்சிருச்சு. கொஞ்ச நேரத்தில் அரிசியை போட்டு நம்ம அப்படி வறுத்துக்கிட்டே இருக்கும்போது பபுள் பபுளாக வந்துடும். அது அரிசி பொரி. இப்போ அரிசியை நல்லா வறுத்தாச்சு. இப்போ இதோட மஞ்சளையும் நம்ம வந்து ஒன்று ஒன்றா உடச்சி இதோட தட்டிக்கிடுவோம். இப்போ நான் மல்லி காய வச்சுருக்கேன். காய வச்சதே நல்லா நம்மளுக்கு உடையுது. இப்போ மல்லியை லைட்டாக நம்ம அதோட வறுத்துக்கிடுவோம். அடுத்ததாக நம்ம வந்து மிளகாய் வத்தலையும் நம்ம லைட்டாக வறுத்து எடுத்துக்கிடுவோம். வெயிலில் நல்லா எனக்கு காஞ்சிருச்சு. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் தூள் உப்பை போட்டுக்கிட்டு நம்மளுக்கு நெடி வராமல் இருக்கிறதுக்கு தூள் உப்பை போட்டுக்கிட்டு மிளகாய் வத்தலை ரெண்டு ரெண்டாக போட்டு லைட்டாக சூடு காட்டி எடுத்துக்கிடுவோம். எனக்கு வந்து நல்லா வெயிலே நல்லா காஞ்சிருச்சு. உடைக்கும் போதே நல்லா உடஞ்சிச்சு. உங்களுக்கு வறுக்கும் போது இந்த சத்தம் வர பார்த்திங்களா, வெயிலில் நல்லா காஞ்சிருக்கு. அதனால தான் இந்த நல்லா கடகடா நல்லா சத்தம் கேட்கு. இப்போ எல்லாத்தையும் நம்ம வறுத்து எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதெல்லாம் நல்லா ஆறுனதுக்கப்புறமா மில்லில் கொண்டு போய் நம்ம திரித்து எடுத்து வந்துக்கிடுவோம்.
எல்லாத்தையும் இதோடு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிளகாய் வத்தலை வந்து உடச்சி தான் மில்லுக்கு கொண்டு போகணும். கொஞ்சம் லைட்டாக ரெண்டு ரெண்டாக உடச்சி நம்ம இதோட போட்டு மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மில்லில் வந்து மிளகாய் வத்தலை உடைக்க சொல்லுவாங்க. இப்போ நான் வந்து மில்லுக்கு வந்துட்டேன். மில்லுக்கு வந்து திரிக்கிறதுக்கு நான் நம்மளோட பொடியை வச்சுருக்கேன். திரிச்சும் எடுத்தாச்சு. இப்போ நம்மளோட சாம்பார் தூள் ரெடி ஆயிடுச்சு. இதோட இந்த காய பொடியையும் நம்ம சேர்த்து நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கிடுவோம். மிக்ஸ் பண்ணி எடுத்தோம்னா நம்மளோட கம கமக்கம் சாம்பார் பொடி வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்து காயப்பொடி இல்லாமல் முழு காயம் வாங்கி கட்டி காயம் வாங்கி பிச்சு இதோட சேர்த்து போட்டு நம்ம மில்லில் கொடுத்து திரிச்சுக்கிடலாம். பொடியை வந்து லாஸ்ட்டாக போடுறது தான் நல்லது. நம்ம பொடியை முதல்ல போட்டு கொண்டு போனோம்னா அங்கே மிஷின்லேயே ஒட்டிக்கிடும். இதே மாதிரி நீங்களும் ட்ரை.